இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, Weightloss பண்ணுறதுக்கான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கம்பு வச்சு ஒரு அடை செய்ய போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரு வெண்டிக்காய் பொரியலும் பண்ண போகிறேன். இது ரெண்டையும் இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் கம்பு மாவு எடுத்துக்கிட்டேன். கம்பு மாவு ஒரு டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நான் அதை எடுத்திருக்கேன். லைட்டாக வாணலில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். லைட்டாக சூடு வந்தோன்னா ஒரு மாவு வந்து நல்லா கலகலன்னு ஆகிடும். லைட்டாக வாசம் வரும்போது எடுத்து வச்சுக்கிட்டோம்னாக்கா ரொம்ப குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். அதுக்காக லைட்டாக பெரட்டி வச்சுக்கிறேன். இப்போ பொல பொலன்னு கொட்டுது பாருங்கள், அப்படியே வறுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக நான் வந்து எள் கொஞ்சோண்டு வெள்ளை எள் வந்து கடாயில் போட்டு வெறும் சட்டியில் போட்டு பொரிய விட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன், வெடிக்க விட்டு. அடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் கடுகு, சீரகம், அப்புறமா பார்த்திங்கன்னா பல்லாரி வெங்காயம் மூணையும் தாளிச்சிருக்கேன். கடுகு சீரகம் வெடித்தோன்னே பல்லாரி வெங்காயம் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நான் அதுக்கு வந்து 1க்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ தண்ணி கூட வச்சிட்டோம்னாலும் நம்ம பயப்பட தேவையில்லை. இப்போ மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். நம்ம காரம்லாம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி தான், இஞ்சி பச்சை மிளகாய் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். மாவுலேயே உப்பு இருக்குங்கிறதுனால லைட்டாக போட்டிருக்கேன். இப்போ அதில் போட்டுட்டு அதை ஊற்றி தண்ணியை கொதிக்க விட்டுருக்கேன். இப்போ அந்த மாவை கொட்டிக்கிறேன். தண்ணி கூட இருந்துச்சுன்னா நம்ம பயப்பட வேண்டாம். அதுக்குள்ளே வந்து கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கலந்துட்டோம்னா அதுக்கு சரியாயிடும். இப்போ நானே தண்ணி கூட வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு கலந்துட்டேன். அதை வீடியோவிலே எடுக்க மறந்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் பச்சரிசி மாவு கலந்தோன்னே எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ அதோட நம்ம சத்தான கீரையும் முருங்கைக்கீரையும் கேரட்டும் போட்டிருக்கேன். இப்போ வெடிக்க விட்ட எள்ளையும் போட்டுக்கிறேன், வெள்ளை எள்ளையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒட்டுக்கா பிசைஞ்சு எடுத்துட்டோம். நல்லா ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா இப்படி நம்ம உருண்டையாக உருட்டி இலையிலையும் வாழை இலையில எண்ணெயை தடவிட்டும் தட்டிட்டு போடலாம். பட்டர் ஷீட் இருந்தால் கூட அதில் தட்டிட்டும் நம்ம போடலாம். நான் கையாலே தட்டிடுவேன், அதனால் நான் கையாலே தட்டுறேன். தண்ணியை தொட்டுக்கிட்டு தட்டினோம்னா பெரட்டிக்கிட்டு வராது, இல்லைன்னா நம்ம கையிலே ஒட்டும். அதுக்காக தான் நம்ம தண்ணியை தொட்டு தொட்டுட்டு பக்கத்தில் கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது தொட்டு தொட்டுட்டு போடும்போது நம்ம கையில் ஒட்டாமல் அது பாட்டுக்கு கல்லுலே ஒட்டிக்கும் மாவு. கல்லை மட்டும் அடக்கி வச்சுட்டு நம்ம தட்டணும், கையை சுட்டுக்காமல் பார்த்து தட்டுங்க. இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இலையில தட்டி போட்டுருங்க, இல்லைனாக்கா பட்டர் ஷீட்டில் தட்டி போட்டுக்கோங்க. எனக்கு இது ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் இதில் தட்டிக்கிறேன். நடுவில் ஒரு ஹோல் போட்டு எண்ணெய் ஊற்றினோம்னா எங்கே பார்த்தாலும் ஈவனாக நல்லா அடியிலெல்லாம் நல்லா செவந்து மொறு மொறுன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு பாருங்கள். இப்போ பெரட்டி போட்டுட்டேன். திருப்பி போட்டு ஒரு 5 நிமிஷம். இப்போ பார்த்திங்கன்னா செவக்க மொறு மொறுன்னு அடை சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள்.
இப்போ இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், காலையிலையும் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லேயும் கொடுக்கலாம், ஸ்கூலுக்கும் கொடுக்கலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்டும் இதை சாப்பிடலாம். வெயிட் லாஸுக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நான் அடுத்த அடையும் அதே மாதிரியே தட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. தண்ணி தொட்டி தொட்டு தட்டினோம்னாக்கா நம்மளுக்கு கையில் ஒட்டாமல் வரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம தண்ணியாக போயிடுச்சுன்னா மாவு பயப்பட வேணாம். இதை வேக வச்சு தட்டுறதுனால நம்மளுக்கு வந்து வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது. அதுக்காக தான் நான் தண்ணியில் வந்து மாவை கொட்டி கிளறி அப்புறமா நம்ம தட்டுறோம். டைரெக்டாக தட்டுறதை விட இது கொஞ்சம் செரிமானம் ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக தான் இப்படி செய்கிறோம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நான் ரெண்டாவது அடையும் தட்டிட்டேன். இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் பயம் இல்லாமல் கொடுக்கலாம். ஒரு 5 வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு இது கொடுக்க வேண்டாம், செரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரியவங்க சாப்பிட்லாம், Weightloss பண்ணுறவங்க சாப்பிடலாம், சுகர் பேஷண்ட்டு சாப்பிட்லாம். காலையில் டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை வந்து எடுத்துக்கலாம். நைட்லேயும் இதை எடுத்துக்கலாம். இது பொரியலோடையோ இல்லை தேங்காய் சட்னியோடையோ சும்மா கூட சாப்பிடலாம். இல்லை வெங்காயம் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து தொட்டுக்க சைடிஷ்ஷே இல்லாமல் நம்ம சாப்பிட முடியும் இதை. இப்போ அடுத்ததும் பாருங்கள், நான் இதே மாதிரியே 3 அடையும் தட்டி எடுத்துட்டேன் அந்த மாவுக்கு. இப்போ அடுத்தது பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக அந்த எள்ளெல்லாம் போட்டோன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடுத்தது நான் இப்போ வந்து இதை வந்து தேங்காய் சட்னியும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சு இது பண்ணியிருக்கேன், சர்வ் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்தது வெண்டைக்காய் பொரியலுக்கு நான் கடுகு தாளிச்சிக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு போடுறேன். உளுத்தம்பருப்பும் போட்டுட்டு அது செவந்த பிறகு, உளுத்தம்பருப்பு செவந்த உடனே நான் கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ அது கூட வெங்காயமும் தாளிச்சிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், அதையும் அதில் போட்டுக்கிறேன். வெங்காயம் லைட்டாக செவந்தோடனே வெண்டைக்காயை போட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, காரத்தூள் போட்டுக்கிறேன். தனித்தூளோ குழம்பு மிளகாத்தூளோ எது வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா வேணாலும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம் தான். அடுத்தது மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு இப்போ நான் தண்ணி தெளித்து, கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே மூடி வைக்க வேண்டியதுதான். நம்ம லைட்டாக தான் தண்ணி தெளிக்கிற பாருங்க. பாருங்கள், இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து விட்றேன். இன்னும் கொஞ்சமாக தெளிச்சுட்டு அப்படியே மூடி வைக்க போகிறோம். கொஞ்சோண்டு தான் தெளிச்சிருக்கேன், பார்த்துங்க, ரொம்பலாம் தெளிக்கலை, இல்லைன்னா குழ குழன்னு போயிடும். இப்போ நான் தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் சென்று எடுக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டு. டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் பொரியலோட இல்லை பீன்ஸ் பொரியல், எந்த பொரியலோட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அது வந்து ஃபில்லிங்காக இருக்கும் நல்லா. இதை வந்து குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.